rajakamangalam அருகே கணவர் கண்முன் மனைவிக்கு பிளையின் கிஸ் கொடுத்த தொழிலாளி கைது. கன்னியாகுமரி மாவட்டம் ராஜாக்கமங்கலம் அருகே கணபதிபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் லட்சுமணன், வயது நாற்பத்தெட்டு, தொழிலாளி. இவர் தெக்குறிச்சி பகுதியைச் சேர்ந்த அரசு பேருந்து நடத்துனர் ஒருவரின் மனைவிக்கு தொடர்ந்து தொல்லை கொடுத்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சம்பவ தினம் அந்த பகுதிக்கு சென்ற லட்சுமணன் கணவர் வீட்டில் இருக்கும் போதே அவரது மனைவியை பார்த்து
I love you.
என கூறியதுடன் பிளையின் கிஸ்ஸும் கொடுத்துள்ளார். இதை பார்த்த கணவர் லட்சுமணனை கண்டித்துள்ளார். அப்போது அவரை லட்சுமணன் மிரட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டது. பின்னர் சம்பந்தப்பட்ட பேருந்து நடத்துனர் இதுகுறித்து ராஜாக்கமங்கலம் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். தொடர்ந்து அந்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி லட்சுமணன் மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர்.